ஆடு கண்ணு போட்டிருக்கே, சீம்பால் எடுக்கணும், ஏகப்பட்ட வேலை கிடக்குமே அப்படின்னு கொஞ்சமாவது இந்த மனுஷனுக்கு ஏதாவது இருக்கு? நம்மளே செஞ்சு தொலையணும், பேசாட்டுக்கு போய் சேர்ந்துடணும். அப்பதான் நம்ம அருமெல்லாம் தெரியும். இருக்கிற வரைக்கும் ஒரு வேலை வெட்டியே பார்க்க மாட்டேங்கிறாரு. எப்ப பார்த்தாலும் அந்த மந்தையில போய் உட்காந்துக்கிட்டு காலி பசங்க கிட்ட பேசிக்கிட்டு என்னத்த சொல்லி தொலைறதுன்னு தெரியல. போதாத வரைக்கும் ஒண்ணு வந்து பிறந்திருக்கு பாரு, ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல. நான் பாட்டுக்கு பேசாதீங்க, எங்க அப்பா வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துடணும், அப்பதான் ஆட்டம் கண்டு போயிரும்.
ஏய், ஓவரா பண்ணாத. தீபாவளிக்கு நானும் 2500 ரூபாய்க்கு உன்னை விட 500 ரூபாய் அதிகமாவே துணி எடுத்து காட்டுறேன் பாரு. முதல்ல எடு, அதுக்கப்புறம் சொல்லு. எங்க அப்பாலாம் எனக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. எடுக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? பாரு, உன்னை விட அழகா எடுத்து காட்டுறேன். தீபாவளிக்கு எப்படி முடிஞ்சோனையும் பள்ளிக்கூடத்துக்கு போட்டு வரணும்ல புது துணி. அப்ப பாரு, உன் மூஞ்சில கறி பூசுற மாதிரி துணி போட்டு வரேன்.
பாத்து ஏன் மூஞ்சில கறி பூசுறேன்னு உன் துணியெல்லாம் கறி பூசிட்டு வந்துடாத.
ஓவரா பேசாத சரியா? எங்க அப்பா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பாரு, உன்னை விட காஸ்ட்லியான துணி எடுக்கிறேன்.
உங்க அப்பாவே வேலை வெட்டிக்கு போகல, அப்புறம் எப்படி எடுப்ப?
ஏய், எங்க அப்பா பத்தி தப்பா பேசுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
யார்கிட்ட நேரத்துல போன பேசிக்கிட்டு இருக்கறா?
பாரு பாரு, உன் துணி நல்லா இருக்கா என் துணி நல்லா இருக்கான்னு பாரு.
ஏ எரும மாடு.
ஏம்மா, என் ஃப்ரெண்டு வித்யா 2000 ரூபாய்க்கு தீபாவளிக்கு துணி எடுத்திருக்காளாமா. எனக்கு 2500 ரூபாய்க்கு நீங்க எடுத்து கொடுக்கணுமா?
விளக்கமாத்த எடுத்து வந்தேன்னு வச்சுக்க, வெளிய எடுத்துருவேன்னு சொல்லிட்டேன். அங்க இருந்து சீதா சீதான்னு கத்திக்கிட்டு இருக்கே, பாத்திரம் எடுத்துட்டு வான்னு சொல்லி காதுல வாங்காம யார்கிட்ட நீ போன் பேசிட்டு இருக்க?
வித்யா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
உங்க அப்பா எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிடுறாரு. மாட்டுல பால் கறந்த காசை மட்டும் வாங்கி செலவு பண்ணிடுறாரு. மாட்டை இதெல்லாம் பாக்குறது இல்லையா? நீ ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிற, இதுல அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
திட்டிட்டு இருந்தேன்னு பாத்துக்க, அப்புறம் அப்பா கிட்ட சொல்லிடுவேன்.
சொல்லு உங்க அப்பா கிட்ட. எனக்கு என்ன பயமா? பாரு, எங்க போற?
மந்தைக்கு போறேன்.
என்ன பையனா? மந்தையில போய் உட்கார்றதுக்கு உள்ள போடி.
திட்டிக்கிட்டே இருந்தேன்னா அப்பாட்ட சொல்லிடுவேன் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, ஒழுங்கா கம்முன்னு போன்னு சொன்னேன். பொம்பளை பிள்ளைய லட்சணமா இரு. அங்க போற இங்க போறேன்னு ஆடிக்கிட்டு எதையோ ஒண்ணு இழுத்துட்டு வந்து தொலையாம போ. இந்த புள்ளன்னு பிறந்திருக்கு பாரு எப்படின்னு. சீ. சரி, இதுல ஒரு இதை இங்க வச்சுட்டு ஒரு சீம்பால அப்பா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே சொல்ல வேண்டியதை அப்படியே நைஸா சொல்லிட்டு வந்துடலாம்.
வாழ்க்கைய வாசம் இதில் பாசம் என்ன நேசம் என்ன, யாத்தா என் மேல கோபமா இருக்குது, நானும் தான் என்ன பண்ண. அழகு தேவத வந்ததும் வாழ்க்கை சோகமாயிருக்குது. ஊ. போ வேகமா. சொந்தம் பந்தம் எல்லாம் போய் வேஷம், ஆசைய சொன்னா இருக்குது ஓட்டம். இப்ப படுத்து கிடக்குறவன் நம்ம தம்பி மாதிரி இருக்கு. இந்தா ஏலே, என்னானே என்னல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னத்த பண்ணுவேன், விட்டத்தை பார்த்து படுத்திருக்கேன். நான் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்லடா, முத்தையானங்காட்டுல வைக்கோல் இருக்குதாமா, அது ஒரு சனம் எடுத்துட்டு வான்னு. காதுலயே வாங்காம இங்க வந்து படுத்து கிடக்குறியா நீ?
நான் தான் படுத்து கிடக்குறேன்னு தெரியுதுல. வேலை வெட்டிக்கெல்லாம் போயிடாத, உருப்பிட்டுருவேன். இப்படியே இரு. சரி சரி, எடுத்துட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன? நான் எல்லாம் ஒரு வேலை வெட்டி பாப்பேன்னு நினைச்சு பார்த்தா ஒண்ணுதுக்கு கையால் ஆக மாட்டேன். என்னதான் பண்றதுக்கு காத்திருக்கேன்னு தெரியல. அண்ணி நிறைய விஷயம் சொன்னா ஒழுங்கா இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சும்மா பேசுறது வைக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என் வேலையில எல்லாம் நீ குறுக்கிடாத. ஏடா அந்த குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, சொன்னா புரிஞ்சுக்க, பின்னாடி அவதிப்படாத. நான் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கூட விட மாட்டேன். நீ எல்லாம் ஒரு அண்ணன் மாதிரியா பேசிட்டு இருக்க, விரோதி மாதிரி பேசிட்டு இருக்க. நீ என்ன அண்ணிய விரும்பி அம்மா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ண, உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் ஒருத்தி விரும்புறேன்னு சொன்னா மட்டும் ஆளாளுக்கு கொடி தூக்குறீங்க. என்ன உன் அண்ணன் குடும்பமா அந்த குடும்பமும் ஒன்னாடா? இங்க பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத, சரியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. வேலை என்னமா பாரு, வேலை என்னமா பாருன்ற இழுத்துக்கிட்டு இது வந்தேன்னு வச்சுக்க, தம்பியில தலைமுழிக்கிருவேன். போ போ போ, போய்கிட்டே இரு, வேற எதுவும் பேசாத. நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன். போற வாரம்ல அறிவுரை சொல்றான்டா. அறிவுரை சொல்றதுன்னா என்ன, நாய் பேய் நண்டு சிண்டு கூட தான் சொல்லும். ஆனா நம்ம பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லணும்னா எல்லாம் சொல்றானுங்க. பொண்ணு கேட்க போகணும் வாடானா எவனும் வரமாட்டேங்கிறான். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு. ஏனே ஒரு 2000 ரூபாய் காசு குடுறான்னு கேட்டதுக்கு 10 ரூபாய் சம்பாதிக்க முடியல, உனக்கெல்லாம் 2000 ரூபாய் காசா அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுறானே. புது பணக்காரன் இல்லடா, அப்படிதான் பேசுவான். ஏன்னா என் கூட தானே சுத்திக்கிட்டு இருப்பான். எத்தனை நாள் என் வீட்டுல வந்து சோத்த தின்றுப்பான் தெரியுமானே? நன்றி கெட்ட பையனே அவனா. விட்றா விட்றா, எல்லாம் நம்மள மாதிரியே இருப்பாங்களா? நான் முடிவு பண்ணிட்டேனே, இனிமே அவன் பக்கம் சங்காத்தமே வச்சுக்க கூடாதுன்னு. விட்றா விட்றா, பாத்துக்கலாம். இவனுங்களா காசு இருக்க வரைக்கும் தான் ஆடுவானுங்க. காசெல்லாம் இல்லைன்னு வச்சுக்க மறுபடியும் நமக்கிட்ட தானே வரணும், அப்ப பாத்துக்குவோம்.
வீட்டில் ஒரு வேலை வெட்டி செய்யலினாலும் பரவாயில்ல, நம்ம எங்கிட்டாவது போனோம்னா கூட்டிட்டு போய் விடுறதுக்கு வைக்கிறதாவது முடியல. ஃபோன் பண்ணாலும் எடுத்து தொலைறது இல்ல, எரிச்சல் தான் வருது எனக்கு. ஏண்டா தம்பி, என் வீட்டுக்கார பாத்தியா?
மந்தையில உட்காந்துருக்காரு.
வண்டியிலே உட்காந்து என்னத்தை தான் பண்ணி தொலைவாரோ.
என் பொண்டாட்டி கூட மதிக்க மாட்டேங்கிறானா? காசு இருக்கும் போதெல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டு வாங்குறாங்க. காசு இல்ல வேலை வெட்டிக்கு போகலன்னு வச்சுக்கோங்களேன், என்னமா பேசுறாளுக்கு தெரியுமானே, காதுலே வாங்க முடியலனே. உன் பொண்டாட்டி மட்டும் இல்லையா, என் பொண்டாட்டி அப்படிதான். காசை கொடுத்தோன்னு வச்சுக்க இருப்பாளுங்க. கொஞ்சம் காசை திருப்பி கேட்டோம் செலவுக்குன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது.
இவன் ஒரு சல்லி பையன், இவன் கூட என்னத்தை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. என்னங்க
என்ன எங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க வீட்டுல இல்லாம?
லட்சுமி கண்ணு போட்டிருக்காளே, அதை போய் பார்க்கணும் வைக்கணும் ஏதாவது உங்களுக்கு இருக்குதா?
ஓ போட்டுச்சா, சரி சரி. சீம்பாலு என்ன கண்ணு போட்டிருக்கு?
அதெல்லாம் நானே எடுத்துட்டேன். காலக்கண்ணு போட்டிருக்கு.
அப்ப சரி, வருமானத்துக்காச்சு. சரி, அந்த சீம்பால்லாம் எடுத்து வச்சியா?
ஆ, எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
அந்த டீ கடையில ஒருத்தர் கேட்டாரு, சீம்பால் கிடைச்சா சொல்லுங்க அப்படின்னு. ஒரு 1000 2000 அந்த கூட கொடுக்குறேன்னாரு. அதை எடுத்து நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
ஆமா, நான் கொடுக்கறதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. நான் எங்க அப்பா வீட்டுக்கு கொண்டு போறேன்.
அப்பா வீட்டுக்கு கொண்டு போறியா?
ஆமா, கொண்டு போய் கொடுத்துட்டு நகைக்கு உண்டானதை பேசிட்டு வரணும். கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல விடுங்க.
நாய்க்கு உண்டான நீ தானே போய் பேசுற, நான் எதுக்கு? நீ போய் பேசிட்டு வா.
பஸ் ஸ்டாண்ட்லயாவது கூட்டிட்டு வந்து விடுங்களே.
முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், நடந்து போனா என்ன நொந்து போயிடுறியா நீ?
அத்தாச்சி, நமக்கு கொஞ்சம் பால் எடுத்து வச்சீங்களா?
ம்.
என்னண்ணே பொண்டாட்டி மதிக்கவே மாட்டேங்குது. அது ஒண்ணும் இல்லையா, இன்னைக்கு பூசை கொடுக்கல, அதனால கொஞ்சம் உடம்பு பரபரன்னு இருக்கு. வீடு போனானே கொடுத்துட்டோம்னா சரியா போயிடும். சாப்பாடு கிணத்து செஞ்சு வச்சோம் தெரியல. ஏய் இங்கே காஞ்சனா, என்ன புள்ளைய கூட்டிட்டு போகாம நீ மட்டும் தனியா போற?
என்னங்க?
சாப்பாட்டுக்கு நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றது?
அதெல்லாம் ஆக்கி வச்சுட்டு தான் போறேன்.
சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. என்னண்ணே நகை அப்படி இப்படின்னு பேசுறீங்க, என்ன விஷயம்? அடா அது ஒண்ணும் இல்லையா, அது வேற ஒரு சங்கதி.
ஓ, பஸ்ஸுக்குன்னு வந்து நின்னாதான் பஸ்ஸே வராது. இல்லைன்னா போன வண்ணமும் வந்த வண்ணமாவே தான் இருக்கும்.
உள்ள நிக்குது பஸ், போனுச்சா என்னன்னு தெரியலையே. போகலாம்.
என்னக்கா எங்கிட்ட கிளம்பியாச்சு போல?
ஆமாம்மா, அப்பா வீட்டுக்கு போறேன். பஸ் போனுச்சா கிழக்கா போறது?
இல்லைக்கா, நானும் அங்கே தான் போகிறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் பஸ்ஸை காணோம்.
சரி சரி, நான் கூட பஸ் போயிருதோ என்னமோன்னு தெரியலன்னு வேகமா அறக்க பறக்க ஓடியாந்தேன்.
வீட்டில் தான் மச்சான் வண்டி வச்சிருப்பாருல, வண்டியில் போயிருக்கிறது.
உங்க மச்சான் தானே, அவருக்கு மந்தையில உட்காந்துக்கிட்டு பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் எங்கிட்டு வருவாரு?
அதுவும் சரிதான். என்னது மாடு கத்திக்கிட்டு கிடந்துச்சு மதியானம்?
கண்ணு போடுறதுக்குமா? கண்ணு போட்டுருச்சு.
கண்ணு என்ன கண்ணு?
கால கண்ணு தான் போட்டிருக்கு.
சரிக்கா சரிக்கா. இந்தா பஸ் வந்துருச்சுக்கா. பையன் நீட்லினாலும் நிறுத்த மாட்டான். இந்தா நிறுத்துங்க நிறுத்துங்க.
வாமா, வண்டியில ஏறு.
ஃப்ரீ பஸ் தானே, காசு இல்லைல்ல.
பிரியா போறாதான், வண்டியில ஏறம்மா.
ஆ மாமா எங்க இருக்கீங்க? தோட்டத்துலங்க மாப்பிள. சொல்லுங்க மாப்பிள. சரி சரி, உங்க மாமா வார பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டிட்டு போங்க. மகன் மட்டும் தனியா வருதா? நீங்க வரலையா? எனக்கு வேலை கிடக்குது, நான் வரல. புள்ள தனியா வருது, வண்டியில கூட்டிட்டாவது வந்து விட்டுட்டு போயிருக்கலாம்ல மாப்பிள. ஏன் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து புள்ளைய கூட்டிட்டு போக முடியாதா? இல்ல இல்ல மாப்பிள, நான் தான் கூட்டிட்டு போறேன். ஆ போங்க, பஸ் ஏறிட்டா இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல வந்துருவா, போய் நின்று கூட்டிட்டு போங்க. ஆ சரிங்க மாப்பிள. ஏனே அவங்க பாட்டு போக மாட்டாங்களா வீடு வரைக்கும் போயிட்டு? நீங்க போன் பண்ணி சொல்லலைன்னா என்ன? ஆனா நீ வேறய்யா, அவருக்கு போன போட்டு சொல்றதா நல்லது. இல்லைன்னு வச்சுக்க, பொண்டாட்டி வீட்டுல வந்தா வாழ் வாழ் வாழ்னு கத்துவா. நீங்க தான் கூட்டிட்டு போல, எங்க அப்பாவே போன போட்டு சொல்லிருக்கலாம்ல, வந்து கூட்டிட்டு போயிருப்பார்ல, நான் வெக்க வெக்குன்னு நடந்தே போனேன்னு அது ஒரு பாட்டா பாடுவா. நமக்கு மண்டவலி வந்துடும், அப்புறம் கையை காலை நீட்டி போடுவான். அதனாலதான் போன போட்டு சொல்லிவிட்டேன். <laughs> சரிண்ணே சரிண்ணே. புள்ள அப்பயே பஸ் கிளம்பிருச்சுன்னாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணமே. இந்த பஸ் வருது இல்ல, கரெக்டா நேரத்துக்கு வந்தாச்சு. நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறுத்துனா போறத பாரு, பஸ்ஸுக்காரன் எவனும் தெரியல, நிறுத்துன்னு சொல்றான், போய் நான் அங்கிட்டு நிறுத்துறத பாரு.
எங்கிட்டு போய் நிறுத்துறானு பாரு. அப்பா.
வாமா வா.
என்னப்பா, நான் வாரேன்னு உங்களுக்கு ஃபோன் கூட பண்ணல, வந்து நிக்கிறீங்க?
மாப்பிள்ளை தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு நீ வாரேன்னு, அதான் உடனே வந்து நிக்கிறேன்.
சொன்னாரா? சரி சரி.
என்னம்மா திருதுப்புன்னு வாரேனோ, நீ ஏதோ பிரச்சனையானமுன்னு சொல்லிட்டு படபடன்னு ஆகி போச்சு எனக்கு. வேலையெல்லாம் அப்படியே விட்டு விட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வீட்டில் காலக்கண்ணு போட்டிருக்குப்பா லட்சுமி, அதனால தான் சீம்பால் வந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஒரு போன போட்டு சொல்லியிருந்தேன்னா நானே வந்து வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. நீ பஸ்ல அங்க இருந்து ஒத்தையாளா வந்திருந்தியா?
இதுல என்னப்பா இருக்குது, நம்ம வீட்டுக்கு தானே வாரேன்.
இருந்தாலும் ஒரு போன போட்டு நானே வந்திருப்பேம்மா, நீ தனியா வந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு.
ஏம்பா காசா கொடுத்து வரேன், அதான் பெரிய பஸ் விட்டுருக்காங்கல்ல, அந்த பஸ்ல தான் வாரேன்.
சரி சரி வா.
சந்தோஷ் ஃபோன் பண்ணானாப்பா?
அவன் பொண்டாட்டிக்கு போன் பண்ணுமா, நாம கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல.
அப்பா, இன்னைக்கு 1ஆம் தேதியில சம்பளம் காசு எல்லாம் இன்னைக்கு தானே வரும்?
ஆமாமா, 1ஆம் தேதி இன்னைக்கு தான் வரும்.
சரிப்பா, உக்காந்தாச்சு போலாம்.
ஆ சரிம்மா.
டேய், நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்டா. ஒரு நாள் கூட நீ வீட்டுக்கு வந்து ஒரு புக் எடுத்து படிச்சதாவே நான் பார்த்தது இல்லடா. இப்படியே இருந்தீன்னா உன் காலம் எங்கடா போகும்?
என்னப்பா நீ மட்டும் என்ன படிச்சியா?
நான் படிக்காத தான்டா ஒன்ன படிக்க வச்சேன். நீயும் என்ன மாதிரி என்ன விட தத்தி மாடா வருவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா.
எப்பா நான்லாம் சூடானேன்னு வச்சுக்க, அப்புறம் சுளுக்கு எடுத்துருவேன்.
நீ சுழுக்கு எடுக்கிறியோ கிழுக்கு எடுக்கிறியோ, இந்த பரீட்சையில மட்டும் மார்க் சீட்டு வந்துச்சுன்னு வச்சுக்க, உங்க அம்மா உனக்கு மொத்தமா எடுத்துருவாடோ.
அம்மா தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
ஏன்டா பைப்புல தண்ணி வந்ததுக்கு தானே ஆடுற? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க ஆத்தா அந்த பக்கம் வந்தாலும் வச்சுக்க, ரெண்டு கண்ணுலையும் தண்ணி வரும். ஒழுங்கா வந்து உட்காரு.
தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு. எரும மாடு எங்கிட்டே தான் உட்காந்துருப்பாரு. அந்த தண்ணி வருதுல ஒரு குடத்தை எடுத்து வைக்கிறதுக்கு என்ன?
பொண்டாட்டி தான் வீட்டு வேலை செய்யணும், புருஷனை வேலை வாங்காத நீ. என்ன மோச்சுக்கிட்டு இருக்கானே, சீக்கிரம் தண்ணி அப்படி தண்ணி நின்ற போது.
ஒரு வேளைக்கு லாய்க்கில இருந்து இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சல். தண்ணி வந்துருச்சு, வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காக? மோய் மா ராசம்மா,
எடி வெளியே அமுதா கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு கேளு. நானே உடம்பு முடியலன்னு படுத்திருக்கேன். ஆமாடி, மரும வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பொய் புழுவிக்கிட்டா கிடக்குற நீ ஏன் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாரு பொய் சொல்லிக்கிட்டே திரியிற. படுத்த படுக்கை ஆவறியா இல்லையான்னு மட்டும் பாரு. பாத்துக்கவே பள்ளி கூட கத்துதுடி. இங்க பாரு கிழவி, அப்படி மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னு வச்சுக்க, முதல்ல உன்னை தான் தூக்கி வெளியே வீசுவேன். அந்த புள்ள கூப்பிடுறது என்னன்னு கேளுன்னா என்னை தூக்கி வெளியே வீசுறான். அதுக்கு மட்டும் முடியும், இதுக்கு முடியாது. வாயா இது ச்சீ, எப்படி சாப விடுதுன்னு பாரு. மருமகன் கூட நினைக்குதா உன்ன? தம்பி புள்ளன்ற ஒரு நினைப்பு கூட இல்ல அவளுக்கு. எப்படி சாப விட்டுட்டு போகுதுன்னு பாரு.
தண்ணி பிடிக்கலையாமா? உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணி வர சத்தமே கேட்கலாமா?
என் பையன் அம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு இருந்தா காதுல விழலையா?
எங்கிட்டுமா நம்ம வீட்டுல ஒருத்தி இருக்காளே, அவகிட்ட ஓரியாத்துக்கே நமக்கு நேரம் சரியா இருக்குது. எப்பையில இருந்து தண்ணி வருது?
இப்பதாம்மா வருது. இந்த ஒரு குடம் பிடிச்சிருக்கேன், இந்த ஒரு குடம் பிடிச்சோன்னே ரெண்டு குடத்தை வைங்க. வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு குடம் பிடிப்போம். போன தடவையே 10 குடம் 10 குடம்னு பிடிச்சி தண்ணி நின்று போச்சு. இன்னைக்கெல்லாம் ரெண்டு ரெண்டா பிடிச்சிக்கலாம்.
ஆ சரிம்மா.
அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காத. இந்த குடத்தை கொண்டு போய் பின்னாடி தொட்டியில ஊத்து.
புருஷனை வேலை வாங்காம போங்கிட்டு.
வெளியே நாலு பேர் இருக்காங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது. நவரங்கிட்டு. எப்பா அம்மா கிட்ட உத வாங்க போறப்பா.
உங்க ஆத்தா வெளியில எல்லாம் அடிக்க மாட்டான், உள்ள வச்சுதான் கும்முவா.
அந்த தைரியம் வீட்டுக்குள்ள எப்படியா இருந்தாலும் சோத்துக்கு போய்த்தாம்பா ஆகணும்.
அது அப்பா பாத்துக்கலாம்டா கருவா கொட்டை.
ஏண்டி தண்ணி வருதுடி? கேரே தண்ணி வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், தூங்காம நடிச்சுக்கிட்டு தெரியறியா நீ? மகா பேத்தி, மகா பேத்தி. பாட்டி சொல்லுங்க பாட்டி. மடி தண்ணி வருதுமா, குடத்தை எடுத்துட்டு வா. இந்தா எடுத்துட்டு வரேன். ஏ உமா, உமா, அத்தா மாவ ரெண்டு பேத்துக்கு தண்ணி வந்தா கண்ணும் காதை அடைச்சிரும். பாரு இவளுகளுக்கு என்ன பண்றேன்னு ஆட்டமா கட்டிக்கிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு மருமக வரவும் சேர்த்து வச்சு கடவுள் செய்ய போறேன், அனுபவிச்சு சாக போறாளுக. கிழவி இதை வச்சுட்டு இன்னும் ரெண்டு குடம் எடுத்துட்டு வந்துருவா பாட்டி. இல்லம்மா வீட்டுக்கு ரெண்டு குடம் தான் பிடிக்கிறாங்களாமா. ஏன்னா போன வாரத்தை தண்ணி நின்று போச்சுல்ல. குடு நான் போய் வைக்கிறேன். இங்க இருங்க நான் கொண்டு போறேன். குடுமா மணி ஆகி போச்சு. நம்ம வேலை வேலை செய்யும் போது ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு வைக்காது. இப்ப பாரு என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரியுதுன்னு.
யோ மூணாவது குடம் வச்சிருக்கையா, அவங்க வந்தோடனே குடத்தை மாத்தி வச்சுட்டு பிடிக்க சொல்லு.
மூணாவது குடமா இல்ல இது நாலாவது குடமா?
வந்தேன்னு வைக்கி உதச்சு போடுவேன்.
தேவையா அப்பா இதெல்லாம்?
ஏ போடே போட.
ஐயா, இதுதான் ரெண்டாவது குடமா?
அது மூணாவது குடமா? மூணு குடம் பிடிச்சுக்கோங்க.
ஏம்மா, அடுத்த முறையில இருந்து நான் ரெண்டு ரெண்டா புடிச்சுக்கலாமா? நீங்க வரல, தண்ணி நனைஞ்சு போச்சு, அதான் குடத்தை வச்சேன். நான் எடுக்கிறேன், நீங்க வைங்க.
பேத்தியே, நான் போய் ஊத்திட்டு வரேன், நீ உள்ள போய் வேலையை பாரு. இருக்கட்டும் பாட்டி, நான் போய் ஊத்திட்டு வரேன், நீங்க இருங்க.
ஏமா வீட்டுல யாரும் இல்லையா? நீ தண்ணி பிடிக்கிற?
எல்லாரும் இருக்காளுகையா, ஆனா வெளியே வந்து வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறாளுங்க.
ஓஹோ. ஆ, ஆ.
நம்ம அதுக்குள்ளேயும் தூக்கிட்டியா? நீங்க இருங்க பாட்டி, நான் ஊத்திட்டு வரேன். பாரு, இன்னும் கொஞ்சம் வாயாடி மருமவளா இருந்துச்சுன்னு வச்சுக்க, என் மருமவளா இந்த வீட்டுல இருக்க முடியாது. அம்மா, அடுப்புல இட்லி ஊத்தி வச்சுட்டு வந்திருக்கேன். அந்த குடத்தை பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த குடத்தை மாத்தி வச்சிருங்க. ஆ, சரிம்மா, போயிட்டு வா. எம்மாடி, அந்த குடத்தை கொடு. ஐயோ பாட்டி, நான் தூக்கிக்கிறேன், நீங்க வைங்க. அம்மா, இது சின்ன குடமா தானே இருக்கு, நான் தூக்கி ஊத்திட்டு வந்துடுறேன், இரு. பாத்தியா, நம்மள வேலை செய்யும் போது கிளவி ஒரு வேலை செய்ய மாட்டா. இன்னைக்கு பாரு, ஓடி ஓடி வேலை செய்யறத. ஓடி ஓடி வேலை செஞ்சு உடம்பு சிரமம் படுத்துக்கிட்டு நமக்கு செலவு இழுத்து வைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு. ஏண்டி, தண்ணி வரும்போது இந்த துணிமணியை துவைக்கலாம், எதுக்குடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆத்தாள் மவளும் சேர்ந்துக்கிட்டு. அந்த புள்ள சமைக்குமா இல்ல அந்த தண்ணியை பிடிக்குமா? என்ன வேலை தான் பார்க்கும்? பாட்டி வைங்க. என்னப்பா கிளவி தண்ணி பிடிக்கும் போல இருக்கு. என்ன அப்பா ஏ தண்ணி பிடிக்கிறியா? வந்துட்டியாடி பேத்தி? வா பேத்தி வா, தண்ணியை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றே, வந்துட்டியா? ம், ஏடா இங்க எங்க வண்டியை நிறுத்துற? உள்ள போய் நிறுத்து, தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்குல்ல. என்னைக்கு இவ தான் இங்க இருந்து தூக்காளியை தூக்கிக்கிட்டு போவா. இன்னைக்கு வீட்ல இருந்து வரும்போதே தூக்காளி எடுத்துக்கிட்டு வாரா. என்னவா இருக்கும்? இவ வந்தாலே வில்லங்க தானே.